ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பால் கஞ்சி பார்க்க போகிறோம். இது எல்லாருமே சாப்பிட்லாம். குறிப்பாக அல்சர் பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. நான் அதை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து ஊற்றி நாலு பல் பூண்டு, உரித்த பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுடலாம்.